இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கணக்கு 63 சென்டிமீட்டர் ஸ்கொயர் பரப்பளவுள்ள ஒரு நாற்கரத்தினுடைய ஒரு மூலைவிட்டம் 7 சென்டிமீட்டர். மேலும் எதிர் உச்சிகளிலிருந்து அம்மூலைவிட்டத்திற்கு வரையப்படும் குத்துக்கோடுகளினுடைய நீளங்கள் 5 சென்டிமீட்டர் மற்றும் x centimetre எனில் எக்ஸினுடைய மதிப்பை காண்க. இந்த கணக்குக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு முதல்ல நாற்கரத்தினுடைய பரப்பளவுக்கான ஃபார்முலா வேணும். நாற்கரத்தினுடைய பரப்பளவு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அதுக்கு தேவையான ஃபார்முலா 1/2 d into A plus B. இங்கே 1/2 அப்படிங்கிறது அப்படியே இருக்கட்டும். டி அப்படின்னா மூலைவிட்டம், மூலைவிட்டத்தினுடைய அளவு 7 சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. ஸோ டிக்கு பதிலாக நான் 7 சென்டிமீட்டர் அப்படின்னு போட்டுக்கிறேன். ஏ அப்படிங்கிறது உச்சியிலிருந்து வரையப்படுகின்ற குத்துக்கோட்டின் நீளத்தை குறிக்குது. ஸோ இங்கே ஏயை நான் 5 அப்படின்னு எடுத்துக்கிறேன். பிங்கிறது குத்துக்கோட்டிலிருந்து வரையக்கூடிய இன்னொரு நீளத்தை குறிக்குது. ஸோ அதை எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. அதனால் பிக்கு பதிலாக நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். இந்த பரப்பளவை 63 சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஈக்குவல் டு 63. இப்போ இங்கே இருக்கக்கூடிய 5 + x அப்படியே இருக்கட்டும், 63 அப்படியே இருக்கட்டும். இந்த 1/2 ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் போனால் 2/1 தலைகீழாக மாறிடும். அதே போல் இங்கே இருக்கக்கூடிய 7 ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் போனால் 1/7 மாறிடும். 7ஆல் 63 நாம் அடிக்கலாம். 9 7 63. ஸோ இங்கே உள்ள 5 + x அப்படியே இருக்கட்டும். 9ஆல் 2 பெருக்கிறேன், 9 2 18. X equal to 18. இங்கே உள்ள 5 ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் போனால் -5 மாறும். 18ல் 5 கழிச்சோம் அப்படின்னா நமக்கு 13 கிடைக்கும். ஸோ எக்ஸினுடைய மதிப்பு 13 சென்டிமீட்டர் அப்படிங்கிறது தான் இந்த கணக்கினுடைய ஆன்சர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே போன்ற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அத்தோட மட்டும் இல்லாமல் உங்களுடைய கணித சந்தேகங்களை மறக்காமல் டெலிகிராம் ஆப்பில் கோல்டன் மேக்ஸ் அப்படிங்கிற பக்கத்தில் பதிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய சந்தேகத்துக்கான பதில் இங்கே வீடியோவாக வெளியிடப்படும். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.